நம்ம மாமா போட்டில் வந்திருக்க மீன்களை நீங்கள் பார்க்கலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாமா போட்டில் நிறைய மீன்கள், நிறைய வகையான மீன்கள் வந்திருக்கு. அதாவது வெலை மீன் வந்திருக்கு, பண்ணா மீன் வந்திருக்கு, வேறு வந்து இறால் மீன் பட்டிருந்துட்டு. மாமா போட்டை சுற்றி எப்படி இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது மாதிரி மாமாவுக்கு வந்து பார் நண்டு ஒன்று வந்துருந்துட்டு. நம்ம இங்கேருந்து அதாவது நம்ம ஏலத்தில் போடும் போதுலேயே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து மீன் கேட்பாங்க நம்ம போட்டுக்கிட்ட. நம்மளுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுனா நம்ம கொடுப்போம், இல்லைன்னா நம்ம ஏலத்திலே போடுவோம், நீங்கள் ஏலத்தில் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அது மாதிரி மாமா கனவா கிடந்துட்டு பார்த்துக்கோங்க. என்னால் எடுத்து வெளியே காட்ட முடியாது, ஏன்னா உள்ளே ரொம்ப மையாக இருக்குது. எடுத்து காமிச்சிட்டோம்னா அவ்வளோதான், என் இதாக கை ஃபுல்லாக மையாயிரும். கனவாவை ஏன் தனியாக போடுறாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ தனியாக சொல்கிறேன். இறால் தனியாக எடுத்து போடுறாங்க பாருங்கள். இறால் ஒரு ஆள் கேட்குது போல், அதனால் அவங்க தனியாக எடுத்து போட்டு எண்ணி கொடுக்குறதுக்கு ரேட்டு வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ரேட்டு வந்து அதிகமாக போகுதான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே இங்கே கடற்கரையில் பரவாயில்லாம தான் போகும். இறால் அதாவது இருபத்தஞ்சி இறால் சேர்ந்தே அவங்க ஆயிரரூவா தான் கேட்டாங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போகும். ஆனால் இறால் நல்ல ரேட்டு போகும் பார்த்துக்கோங்க. இறால் சைஸ் வந்து ரொம்ப பெருசு, சின்னது கிடையாது. அதுமாதிரி மாமாவுக்கு திருக்க மீன் அந்த ஒன்று கிடந்துட்டு, வேறு கெழுது மீன் கிடக்கு. நீங்கள் யாராச்சும் கெழுது மீன் சாப்பிடுவீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர்றது தான். அதனால் யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம், இவங்க நைட்டு விட்ருப்பாங்களோ, இது ஐஸோட மீனா, இல்லை இந்த மீன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. அதாவது மூணு போட்டுக்கிட்ட வந்திருக்கு. ஃபஸ்ட் நம்ம பெரியப்பா போட்டு கிடக்கு, ரெண்டாவது நம்ம அண்ணன் போட்டு, மூணாவது நம்ம மாமா போட்டு வந்திருக்கு. அதாவது எல்லா போட்லையுமே மீன் வலைக்கு போகிறவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் பிடிச்சிட்டு வருவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்பர், அதாவது புதிய துறைமுகம்னு சொல்லுவாங்க. புதிய துறைமுகம். இந்த புதிய துறைமுகம் இடத்த வந்து நான் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன், சரியா? இப்போ அடுத்த வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம மாமா மீன்கள் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த மீன்கள்லாம் என்ன ரேட்டு போகுது, என்ன ஏலத்தில் எவ்வளோ ரூபாய்க்கு கூடுறாங்கன்றதை பார்ப்போம். அதே மாதிரி மற்ற மீன்களும் பார்ப்போம். நிறைய பேர் கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க, சரியா? நம்ம ஏலத்தில் என்னென்ன ரேட்டுகள் போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்றாதுண்ணே. எவ்வளோண்ணா கனியண்ணா? என்ன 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 எவ்வளோ நீங்களே சொல்லுங்க. என்ன இதுக்கு வரப்ப இறக்கெல்லாம் பாரு, எனக்கா நட்டா நான் வீட்டுக்கே கொண்டு போறேன். எடுத்த எடுக்க எடுக்காட்டி எனக்கு என்ன எவ்வளவு என்ன? இரநூத்தமா இரநூத்தமா முன்னூறு முன்னூறு முன்னூறு. ஐயா யாருக்கு எடுக்கா? முன்னூறு முத்தானே முன்னூறு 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 வேணுமா? முன்னூறு முன்னூறு. ஐயா யாருக்கு எடுக்கா? முன்னூறு. ஏ வெறும் முன்னூறு முன்னூறு முன்னூறு. குமாரு குமாரு முன்னூறு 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 முன்னூறு. ஒன்னா நம்பர் முன்னூறு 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 முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது நானூறு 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 வேணுமா? நானூறு ஒன்றரை கிலோ நானூறு இருந்தாதான் டோல்கேட் எடுத்தாங்க அதே மாதிரி தான். டோல்கேட்டு பல்கா எடுத்தாங்க அதே மாதிரி தான். வேணுமா? நானூறு ஏழு வைக்க நானூறு மாதிரி ஏழு.
அக்கா, உங்க கூட இருக்கா? அதுல வைங்க பாருங்க. நானூறு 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 ரூபா நானூறு நானூறு வேணுமா?
நூறு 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 இருபது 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 இருபது.
நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நானூத்தி நானூத்தி முப்பது நாற்பது வேணுமா? ஐம்பது அறுபது எழுபது எண்பது நானூத்தி எண்பது அங்க நானூத்தி எண்பது தொண்ணூறு ஐநூறு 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 ஐநூத்தி பத்துக்கா இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது ஐநூத்தி அறுபது வேணுமா?
வாரம் இருநூறு ஆறு வாரம் இருநூறு ஆறு வாரம் இருநூறு
எழுபது ஐநூத்தி எழுபது
இருநூறு இருநூறு
தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு அறநூறு அறநூறு கிலோக்கு அறநூறு வெறும் அறநூறு ஆயிரத்தி அறுநூறு வெறும் அறநூறு அறுநூத்தி பத்து இருபது முப்பது அறுநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது அறுநூத்தி ஐம்பது முருகேசன்.
நல்ல மீன் தான். இருநூறு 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 ஓரா இருநூறு நல்ல ஓரா இருநூறு இருநூறு இருநூறு. நகரே கொடுங்க.
வால் இறக்கிடு.
ஏழு கிலோவுக்கும் எண்ணூற்றி நாற்பது ரூபா. படி அது ஒரு முக்கால் கிலோ இருக்கு. ஏதோ தொள்ளாயிரம் ரூபா. எடை போட்டீங்கன்னா உங்களுக்கு கரைச்சி இல்லை,
ஆமாம்,
எனக்கும் கரைச்சி இல்லை.
ரெண்டு பேருக்குமே ஒரு இல்லாம போயிடும்.
என்ன நீ எவ்வளோ கொடுத்தா?
முந்நூறு ரூபாய்க்கு
ஆயிரம் ரூபா தரேன். ஏ யார் ஊரியா மச்சான்? நீ வரும்.
எனக்கு ஊற தெரிஞ்சா ஏன்டா ஆள் அங்க கொண்டு வந்து போடுறேன்.
நல்ல பேட்டையில் கொடுத்துருக்கேன் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு.
களிநண்டு இருநூத்தி ஐம்பது களிநண்டு இருநூத்தி ஐம்பது களிநண்டு இருநூத்தி ஐம்பது களிநண்டு இருநூத்தி ஐம்பது. ஹலோ, களிநண்டு இருநூத்தி ஐம்பது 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 இருநூத்தி ஐம்பது. முரல் மீன் இருநூத்தி ஐம்பது முரல் மீன் இருநூத்தி ஐம்பது முரல் மீன் இருநூத்தி ஐம்பது. ஆ முரல் மீன் இருநூறுபா இருநூறு முரல் மீன் இருநூறு முரல் மீன் இருநூறு முரல் மீன் இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது இருநூத்தி முப்பது முரல் இருநூத்தி முப்பது ஆ இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது ஆ இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது.
அறுபது.
ஐநூறு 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 ஐநூத்தி பத்து இருபது முப்பது ஐநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது ஐநூத்தி ஐம்பது வேணும் மேடம்.
அடி அடி அடி. நல்ல மீன் தாங்க, நல்ல மீன் தாங்க. விடியகாலம் போனதுதான், அஞ்சு மணிக்கு போனதுதாங்க.
ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுபதுக்கு அறுபது ஐநூத்தி அறுபது எழுபது அறுநூறு ரூபாய்க்கா அறுநூத்தி பத்து. ஐயோ வேற வழியில இருக்கு. அறுநூறு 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 யாருக்காடு வேணுமா? அறுநூறு ரூபா அக்கா வேணுமா? அறுநூறு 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 யாருக்காடு இருக்கு? அறுநூறு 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 முன்னூறு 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 அக்கா எவ்வளோக்கா? ஏ ராள ராள முருகேசனே ஏ கணினா முன்னூறு ரூபா. ராள முன்னூறு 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 முன்னூத்தி முருகேசனே.
வந்து
ஏ ராளு முன்னூத்தி பத்து ரூபா. முன்னூத்தி பத்து.
இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, நாலு இரநூத்தி எழுபது, ஆ முந்நூறுபா, முந்நூறு, நாலு முந்நூறு, முந்நூறுபா, முந்நூறு, அண்ணாத்துக்கு முந்நூறுபா.
அறநூறு, முந்நூறு, முந்நூறு.
ஆமாம், அதான் கரெக்டாக வாங்கிடுவாங்க.
மூணு.